அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக ஒரு படம் சூப்பர் ஹிட் ஆவதற்கு பல காரணங்கள் இருக்கின்றன. அதில் முக்கியமான காரணம் ஒன்று, அந்த படம் வெளியாகிற அந்த காலகட்டம். ஜனவரி 9 ஜனநாயகன் ரிலீஸ் தேதி அறிவித்து படத்தை ரிலீஸ் செய்கிற வேலையில் ஜனநாயகன் படக்குழு இறங்கிடுச்சு. நியாயமாக பார்த்தா ஜனநாயகனுடன் பராசக்தி ரிலீஸுன்றதே தற்கொலைக்கு சமம், சொந்த காசில் சூனியம் வச்சுக்கிற மாதிரி அப்படின்ட்டு படக்குழு யோசிச்சு இருந்திருக்கணும். ஜனநாயகன் தளபதி விஜயின் கடைசி படம். தளபதி விஜய் ரசிகர்கள் எந்த அளவுக்கு வருத்தமும் அதே சமயத்தில் ஆர்வமுடன் இருந்தாங்கன்னு தமிழ்நாட்டுக்கே தெரியும். அதனுடன் ரிலீஸ் செய்ய வேணாம்னு பராசக்தி குழு முடிவு செஞ்சிருக்கணும். தளபதி எவ்வளோ பெரிய மாஸ் ஹீரோ, அவரோட பலம் என்னன்னு உலகுக்கே தெரியும். சரி, முடிவு செஞ்சிட்டீங்க. மலேசியாவில் நடந்த ஆடியோ வெளியீட்டு விழாவில் கூடிய கூட்டத்தை பார்த்தாவது படம் இன்னும் முழுமையாக ரெடி ஆகலன்ட்டு பின்வாங்கி இருக்கணும். அப்பையும் அந்த சான்ஸை எடுக்கல. மேலும் 14ஆம் தேதி ரிலீஸ் ஆக வேண்டிய படத்தை ஜனநாயகனுக்கு போட்டியா, அதாவது ஜனவரி 10ஆம் தேதி ரிலீஸ்ன்னு சொன்ன உடனேயே தளபதி ரசிகர்களின் கோபத்துக்கு ஆளானது பராசக்தி படம். அடுத்து ஜனநாயகன் படத்துக்கு ஏற்பட்ட சென்சார் பிரச்சனை, படம் ரிலீஸ் ஆகலைன்னு தெரிஞ்ச உடனேயே மதம் பிடிச்ச காட்டியான ரேஞ்சுக்கு எதிரில் வரும் அத்தனை படத்தையும் துவம்சம் செய்கிற ரேஞ்சுக்கு தளபதி ரசிகர்கள் இருந்தார்கள். சரி, பராசக்தி தமிழ்நாட்டை தவிர மற்ற மாநிலங்களில் நாடுகளில் தப்பிச்சுக்கலான்னு பார்த்தா இது தமிழ்நாட்டில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்ட கதை. இப்பவே தமிழ்நாட்டில் மட்டுமல்ல நார்த்திலும் படம் ஃப்ளாப் ஆகுன்னு படக்குழு யோசிச்சிருக்கணும். ஆனால் அந்த சான்ஸையெல்லாம் விட்டுட்டு படம் ரிலீஸ் ஆகி பெரிய ஃப்ளாப் ஆகி மக்களின் கோபத்துக்கு ஆளாகி நிற்குது பராசக்தி படம். ஸோ படம் வெளியான அந்த காலகட்டம் தான் பராசக்தி படம் ஃப்ளாப் ஆனதற்கு காரணம். ஆரம்பத்திலே சொல்லிடுறேன், இது பராசக்தியின் விமர்சனம் அல்ல. வழக்கமாக குடும்பங்கள் கொண்டாடும் வெற்றின்ட்டு நம்ம கேள்விப்பட்டிருப்போம். ஆக்சுவலாக எனக்கு தெரிஞ்ச முதல் முறையாக குடும்பங்கள் புறந்தள்ளிய ஒரு படம் தான் பராசக்தி. இந்த தீ எப்படி பரவணுச்சுன்னு தெரியல, சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரி இந்த படத்தை ஒதுக்கிட்டாங்க. வாங்க இந்த பதிவுக்குள்ளே போகலாம். நேரம் படத்தின் கதை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் நான் சொல்கிற இந்த ஆங்கிளில் பாருங்கள், படம் வேற மாதிரி தெரியும். முதல்ல ஒரு பேட்டர்னை உருவாக்கிங்க. இந்த பேட்டர்ன் எப்படி இருக்கணும்னா, காலேஜில் கெட்ட விஷயத்தை எதிர்க்கிறோம்ன்ற பேரில் ரவுடித்தனம் செஞ்சுட்டு இருக்கிற ஒரு ஹீரோ. பொதுவாக தமிழ் சினிமாவில் ஹீரோ எவ்வளோ ரவுடித்தனம் செஞ்சுட்டு இருந்தாலும் அவர் நல்லவர் வல்லவன்ற மாதிரி பில்டப் பண்ணுவாங்க. இங்கேயும் ஹீரோ நல்லவர், ஹீரோ நல்லவர் தான். படத்துக்கு வில்லன்னு ஒருத்தர் வேணும்ல, அதனால நீ ஹீரோ செய்கிற ரவுடித்தனத்தை போய் நிறுத்துன்ட்டு ஒரு போலீஸ் அதிகாரியை கொண்டாந்து நீ தான் வில்லன்னு சொல்லிட்டு ஹீரோவுக்கு எதிராக சண்டை போட வச்சிருக்காங்க. இந்த ஹீரோ வில்லன் சண்டை கடைசியில் வன்மமாக மாறி தான் நிற்கிது. அதை பின்னாடி பார்ப்போம். ஹீரோவுக்கு எதிராக சண்டை போட்டால் அவர் எப்படி நல்லவராக இருக்க முடியும்? அதால இந்தப்பா நீ கெட்டவனாட்டம் ஆக்ட் கொடு அப்படின்னு சொல்லி ரவி மோகன் அனுப்பி வச்சுட்டாங்க. சண்டையில் ஹீரோவோட ஃப்ரெண்டு இறந்து போறாரு. அதால ஹீரோ விட்டா நம்மளையும் போட்டு தள்ளிட்டுவாங்கன்ட்டு பயந்து திடீர் நல்லவனாக மாறி ரவுடித்தனத்தை விட்டுட்டு வேலைக்கு போக ஆரம்பிச்சிடுறாரு. இந்த இடத்துல படத்தை விட்டா படம் என்ன ஆகுறது? அதால ஹீரோ தம்பி திடீர்னு ரவுடியாகி கெட்ட விஷயத்தை எதிர்த்து போராட ஆரம்பிக்கிறாரு. அந்த அண்ணன் இருக்காருல்ல, அவர் டேய் விட்டிருந்தா என்னையே போட்டு தள்ளியிருப்பானுங்க, ஸ்லீப்பில் எஸ்கேப் ஆகி ஓடி வந்திருக்கேன், அதால் நீங்கள் இந்த திடீர் தளபதி வேஷமெல்லாம் வேணாம், ஒழுங்காக காலேஜுக்கு போனோமா படித்தோமான்னு இரு அப்படின்னு அட்வைஸ் பண்ணுறாரு. தம்பி கேட்டால் தானே, ஆனால் கேட்கல. போட்டால் திடீர் தளபதி வேஷம் தான் போடுவேன் அப்படின்ட்டு அடம் பிடிச்சி ரவடித்தனம் பண்ணுறாரு. கெட்ட போலீஸ் அதிகாரி ஒரு கட்டத்தில் கதாநாயகனோட தம்பியை போட்டு தள்ளிடுறாரு. இப்போ அண்ணன் சும்மா விடுவாரா? மீண்டும் திடீர் தளபதியாகி சண்டை செய்ய வந்துடுறாரு. ஒரே முரட்டு ட்ரையா இருக்குல்ல, ஹீரோயின் டுயட்டு இதெல்லாம் வேணாமா? அதெல்லாம் ஒரு ஹீரோயினை இட்டாந்து அவங்க கூட காதலிக்கிறது, டுயட் பாடுறது அப்படின்ட்டு திடீர் தளபதி வேஷத்தை சற்று டெலிட் செஞ்சுட்டு ஒரு 1.5 மணி நேரம் அவங்க பின்னாடியே சுத்திக்கிட்டு இருக்காரு. இப்படியோ போனால் படத்தை எப்படி முடிக்கிறது? ஹீரோயின் கூட டுயட் பாடினது கழிச்சு போய் மீண்டும் திடீர் தளபதி வேஷத்தை ஹீரோ கட்டிட்டு வந்துடுறாரு. இதுதான் மோல்டு. இந்த மோல்டுல ஒரு இந்திய எதிர்ப்பு போராட்டம்ட்டு ஒரு மாவை ஊத்துனா அது இந்திய எதிர்ப்பு போராட்ட படம். இந்த வில்லன் கேரக்டரை இங்கிலாந்துக்காரனாக்கி இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை இங்கிலாந்து எதிர்ப்பு போராட்டம்னு மாத்தினா அது இங்கிலாந்து எதிர்ப்பு போராட்ட படம். வில்லனை சிங்களனா மாத்தினா இது தமிழீழ விடுதலை போராட்ட படம். இந்த மோல்டு அப்படியே அழைக்கா அமெரிக்காவுக்கு கொண்டு போய் வில்லனை வெள்ளக்காரனாக்கி திடீர் தளபதியை கருப்பினரவடியா காட்டினா இது அமெரிக்க கருப்பினருக்கு எதிரான போராட்ட படம். என்னத்தை சொல்றது? சரி, படத்தில் நல்ல விஷயமே இல்லையா? இருக்கு, நிறையவே இருக்குது. அதை அப்பப்போ நான் சொல்லிக்கிட்டே வரேன். இந்த படம் லைன் ஆஃப் the dessert மாதிரி எடுக்க வேண்டிய படத்தை லைன் ஆஃப் the museum மாதிரி இங்கத்தை சீக்காக்கி வச்சிருக்காங்க. ஒரு லவ் சப்ஜெக்ட் படம் மாதிரி எடுத்து வச்சிருக்காங்க. கூடவே இது பீரியட் படம் வேற. இந்த படத்தை எந்த காலகட்டத்திலையும் எடுக்கலாம். வெள்ளை சாதம், தயிர் சாதம், வெண்டைக்காய் பொரியல், கத்திரிக்காய் கூட்டு, புடலங்காய் கூட்டுன்னு வச்சுட்டு கூட ஒரு முட்டையை வச்சுட்டு இது நான்வெஜ் சாப்பாடுன்னு சொன்னால் மதுரை திருநெல்வேலி பக்கத்தில் வெட்ட வந்துடுவாங்க. சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி, முட்டை ஆம்லெட்டு, ஃபிஷ் ஃப்ரைக்கு நடுவே கொஞ்சோண்டு உருளைக்கிழங்கு குருமா வச்சுட்டு இது வெஜ்ஜு சாப்பாடுன்னு சொன்னால் ஐயருங்க அலறி அடிச்சு ஓடிடுவாங்க. இந்த மாதிரி தான் இது. வெஜ்ஜு சாப்பாடும் இல்லாமல் நான்வெஜ்ஜு சாப்பாடும் இல்லாமல் ஒரு ரெண்டாம் கட்டணம் கொண்டு வந்து வச்சுருக்காங்க. அதாவது ஒரு லவ் சப்ஜெக்டாகவும் இல்லாமல் ஒரு பீரியட் படமும் இல்லாமல் ஒரு அவியல் ரேஞ்சுக்கு இருக்குது. பால் பொங்குறப்ப அடுப்பு ஆஃப் பண்ணுற மாதிரி சிவ்வுன்னு உணர்ச்சியை தூண்டுற சமயத்தில் ஏற்படுத்தின ஹைப்பை பட்டுன்னு ஆஃப் பண்ணுற மாதிரி அப்பப்போ வர அந்த லவ் சப்ஜெக்ட்டு, ஹீரோயின் கூட டூயட்டு, பாட்டுன்ட்டு அப்பப்போ படம் பட்டுன்னு பஞ்சர் ஆகிடுது. தீ பரவட்டும்ன்றத சென்சார் பிரச்சனையினால நீதி பரவட்டும்னு மாற்றி வச்சிருக்காங்க. இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாடு பூரா நீதி வைரஸ் மாதிரி பரவி தான் இருக்குது. அதை அழிக்க தான் முடியல. படத்தில் வர சில வசனங்களை சென்சார் போர்டு சின்ன பின்னமாக்கி வச்சிருக்காங்கன்னு தெளிவாக தெரியுது. படத்தில் வர ரவிமோகன் கேரக்டரை ஹிட்லர்கிட்ட இருந்து உருவி எடுத்திருக்காங்க. ஹிட்லரோட அம்மா கிளாரா போல்சல் ஒரு ஆஸ்திரிய இனத்தை சேர்ந்தவங்கன்னு நமக்கு தெரியும். ஹிட்லரோட அப்பா ஆலோயிஸ் ஹிட்லர் ஒரு ஈதோ இனத்தை சேர்ந்தவர். அப்படிதான் வந்து வரலாற்றில் இருக்குது. ஹிட்லர் சின்ன வயசாக இருக்கும்போது அவங்க அம்மாவை ஏமாத்திட்டு விட்டுட்டு ஓடி போயிடுறாரு. சின்ன வயசுல இருந்து ஹிட்லருக்கு யூத இனம் மேல் ஒரு வெறுப்பு, கடுமையான வெறுப்பு. ரவிமோகனோட அம்மா ஒரு ஹிந்தி பேசும் பெண், அப்பா ஒரு தமிழர். ரவிமோகன் சின்ன வயசா இருக்கும்போதே ரவிமோகன் அப்பா அவங்க அம்மாவை விட்டுட்டு ஓடி போயிடுறாரு. அதனால ரவிமோகனுக்கு தமிழர் மேல, தமிழ் இனத்து மேல ஒரு இனம் புரியாத வெறுப்பு, தமிழ் இனத்தையே அடியோடு வெறுக்கிறார். ரெண்டத்தையும் சேர்த்து பாருங்க, கணக்கு கரெக்டாக வரும். படத்தில் சில வசனம் நல்லா ஷார்ப்பாக இருக்குது. அது என்னென்னு சொல்லிடுறேன். தமிழை தவிர வேற எல்லா மொழியும் எங்களுக்கு அந்நிய மொழி தான். வெள்ளைக்காரனை விரட்டி விட்டப்ப வேற வேற மொழி தான் பேசிக்கிட்டு இருந்தோம். ஆக்சுவலாக இந்திய எதிர்ப்பு போராட்டம்ன்றது திமுகவோட போராட்டம் கிடையாது. நான் சொல்றது அண்ணா காலத்துள்ள திமுக. இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை ஆரம்பிச்சது மாணவர்கள். அதை தனக்கு சாதகமாக பயன்படுத்திக்கிட்டது அண்ணா காலத்து திமுக. படம் ஆரம்பிக்கிறப்ப ஆ ஓன்னு ஆர்ப்பரிச்ச ஆடியன்ஸ் அப்படியே அமுக்கி அமைதியாக்கிட்டாங்க. அதாவது புறநாற்றுப்படை புடலங்கா கூட்டுன்னு பொங்கிய ஹீரோ நண்பன் இறந்துட்டாருன்னு தெரிஞ்ச உடனேயே பொத்துனாப்புல சைலண்ட் மோட்டுக்கு போயிடுறாரு. அப்படியே ஆடியன்ஸும் ஆஃப் ஆயிடுறாங்க. டிடிஆர் வேலை கிடைக்கலன்னு திரும்ப போராட்டத்துக்கு வர்றாரு. தம்பியை தன் கண்ணெதிரே கொன்னதுக்கு பொங்கு பொங்குன்னு பொங்கிடுறாரு. இப்படியே சுயநலமாகவே சிந்திக்கும் ஒருவர் தான் கதாநாயகி. அடுத்து கிளைமேக்ஸில் கேரளா, கர்நாடகா, ஆந்திரால கையெழுத்து பிரதிகளோட கோயம்புத்தூர் வர்றது எல்லாம் வெறும் சினிமாத்தனமாக தான் இருக்குது. ஹிந்தி தமிழ்னு சொல்லி நம்மளை உணர்ச்சிகளை தூண்ட தான் பார்க்குறாங்க. அது வந்து கொஞ்சம் கூட ஒர்க் அவுட் ஆகலை. ஒன்று படத்தை 80s 90s கிட்ஸ்களுக்கு எடுத்திருக்கணும், இல்லாட்டி ஜென்சி கிட்ஸ்களுக்கு எடுத்திருக்கணும். அதை விட்டுட்டு ரெண்டும் கட்டாந்தனமாக படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. ரெண்டு பேருக்குமே பிடிக்காம போயிடுச்சு. இந்தியன் சுகன்யா மாதிரி எடுத்திருக்க வேண்டிய கேரக்டரை எப்போதும் கதாநாயகன் பின்னாடி சுற்றுற ஒரு கேரக்டரை எடுத்து படத்தோட ஒட்டாமல் பண்ணிட்டாங்க. கிளைமேக்ஸில் டவரில் நின்று பேசும்போது கதாநாயகி கேரக்டர் ஓகே ரகம். அடுத்து இந்திய எதிர்ப்புன்னு சொல்லிட்டு ரவிமோகன் சிவகார்த்திகேயன் எதிர்ப்பாவே படம் முக்காலே 3 விஷயம் ஓடுது. அப்பப்போ தான் இந்திய எதிர்ப்பு வருது, பட்டுன்னு ஆஃப் ஆயிடுது. படத்தில் சொல்லிக்கொள்ளும்படி இருக்கிற ஒரே கேரக்டர் அதர்வா. அவர் ஒரு சிறந்த நடிகர் என்பதை இந்த படத்தில் நிரூபிச்சு விட்டார். அடுத்தடுத்து அவருக்கு நல்ல கேரக்டர்லாம் வரும்னு நம்புவோம். அந்த காலகட்டத்தில் அண்ணா, கருணாநிதி மாதிரி தலைவர்கள் மட்டும்தான் வாழ்ந்திருக்காங்க அப்படின்னு தெரியுது. மற்றவங்கெல்லாம் ஒருவேளை 2000ல் வாழ்ந்திருப்பாங்களோன்ட்டு டவுட்டாக இருக்குது. வெறும் 3 கேரக்டர் மட்டும்தான் இந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தின் போது இருந்துச்சா? அண்ணா, கருணாநிதி, பக்தவச்சலம், இந்திரா காந்தி இவங்கெல்லாம் மாறுவேட போட்டிக்கு வந்துட்டு போன மாதிரி தான் படத்தில் ஒட்டாமல் தனியாக நிற்கிறாங்க. புறநானூற்று படையை ஆரம்பத்தில் ஒரு ரயில் காட்சியில் மட்டும் சொல்லிட்டு அப்படியே விட்டுட்டு மேலாட்டமாக விட்டுட்டு போயிடுறாங்க. பொதுவாக உண்மைக்கு பக்கத்தில் எடுக்கிற படங்களில் நம்ம உணர்வுகளை தூண்டி நம்ம மூடை கிரியேட் பண்ணணும். கிரியேட் பண்ணி படத்தோட ஒன்றிக்க செய்யணும். அதை விட்டுட்டு ரெண்டு காட்டாந்தனமாக ஒரு படத்தை எடுத்து வச்சிருக்காங்க. மொத்தத்தில் இந்த படத்தின் மூலம் டைரக்டர் சொல்ல வந்தது என்ன? இந்திய எதிர்ப்பு போராட்டம் இதுவரையிலும் தமிழ்நாட்டில் மட்டும்தான் நடந்துச்சு அப்படின்ட்டு நம்ம படிச்சுக்கிட்டு இருந்தோம். ஆனால் தமிழ்நாட்டில் நடந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்துக்கு யாருக்காச்சும் பங்கு கொடுக்கணும்ல, அதனால் ஆந்திரா, கர்நாடகா, கேரளா இது மூணுத்துக்கும் பங்கு கொடுத்துருக்காங்க. இது மட்டும்தான் இந்த படத்தில் இந்த டைரக்டர் சொல்ல வந்த செய்தி. இதுக்கு தான் இந்த தேவையில்லாத ஆணியெல்லாம் பிடுங்கினது. Wrong time in a wrong place is going to a disaster அப்படின்ட்டு சொல்லுவாங்க. ஒரு தவறான நேரத்தில் பராசக்தியை ரிலீஸ் செஞ்சுட்டு இப்போ தவெக தொண்டர்களை ரவுடிகள், குண்டர்கள் அப்படின்ட்டு பேட்டி கொடுக்கறதெல்லாம் கொஞ்சம் ஓவர் தான். ஒரு குறிப்பிட்ட ஒரு கட்சியை திருப்திப்படுத்தணுன்ட்டு முடிவு செஞ்சு படம் எடுத்துட்டு அந்த படத்தை தமிழ்நாடு பூரா விரும்பணுன்ட்டு ஆசைப்பட்டா அதெல்லாம் நடக்காத காரியம். இதை டைரக்டர் புரிஞ்சுக்கணும். அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.